பிரைஸ் லார்ட்பா. தேவன் இன்றோடு கூட இன்னைக்கு உங்களோடு கூட பேசும்படியாக கொடுத்த இந்த நல்ல கிருபைக்காக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். சில நேரத்தில் நீங்கள் யோசிக்கிற காரியங்கள் உண்டு. என்னை சுற்றிலும், என் குடும்பத்தை சுற்றிலும், என் பிள்ளைகளுக்கு விரோதமாக, எனக்கு விரோதமாக, என் தொழிலுக்கு விரோதமாக, என்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு விரோதமாக ஏதோ ஒரு சம்பவம், ஏதோ ஒரு காரியம் நடந்துட்டுருக்கு. ஆனால் என்ன நடக்குதுன்னு மட்டும் எனக்கு தெரியல. பிரச்சனையின் மேலே பிரச்சனையை நான் சந்திக்கிறேன், போராட்டத்தின் மேலே போராட்டத்தை சந்திக்கிறேன்ப்பா. ஒரு காரியம் முடிஞ்ச உடனே இன்னொரு காரியம் துவங்குது. ஒரு காரியம் முடிஞ்சதேன்னு சொல்லி நான் நினைக்கும் பொழுது இன்னும் ஒரு பிரச்சனையை நாங்கள் சந்திக்கிறேன். ஏதோ சம்திங் ராங், ஏதோ என்னுடைய வாழ்க்கையில் மாறி மாறி பிரச்சனை வந்துட்டே இருக்கு, என்ன நடக்குதுன்னு தெரியலேன்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொரு நாளும் இருதயத்தில் அழுது புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு தேவன் உங்களோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தையை மாத்திரம் கேளுங்க. யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை பாருங்க. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. மோசேயோடு கூட தேவன் ஒரு உடன்படிக்கை செய்தார். அதே தேவன் யோசுவாவோடும் ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறார். அதே தகப்பன் உங்களோடு கூடவும் உடன்படிக்கை செய்திருக்கிறார். அது இன்னைக்கு செய்யப்பட்ட உடன்படிக்கை அல்லங்க. என்றைக்கோ தேவன், நீங்க என்னைக்கு தேவனை அறிஞ்சிட்டீங்களோ, புரிஞ்சுக்கிட்டீங்களோ, என்றைக்கு தேவனை என் சொந்த இரட்சகராக நீங்க அவரை ஏற்றுக்கொண்டீங்களோ, அன்றைக்கே தேவன் உங்களோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்துட்டார். அந்த உடன்படிக்கையில் அவர் மாறாதவராக இருக்கிறார். அந்த உடன்படிக்கையை விட்டு விலகாத தகப்பனா இருக்கிறார். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க பாருங்க, ஏதோ நடக்குது, ஏதோ சம்பவிக்குதுன்னு சொல்லி. அந்த காரியம் எல்லாம் உங்களுடைய ஜெப குறைவின் நிமித்தமாக, உங்களுடைய வேத வாசிப்பின் குறைவுகளின் நிமித்தமாக, உலகத்தை நோக்கி ஓடுகிற ஓட்டத்தின் நிமித்தமாக, உலக ஆசை, உலக சிற்றின்பம், இதுல தான் நம்மளுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும். சம்பாதிக்கணும், பிள்ளைகளுக்காக சேர்த்து வைக்கணும், இது செய்யணும், அதை செய்யணும், இங்கே போகணும், அங்கே போகணும், ஆடம்பரமான வாழ்க்கை, எவ்வளவு சம்பாதித்தாலும் அது எனக்கு என்னவா இல்லை, பத்தலை.
அல அநேக காரியத்துல உலகத்தை நோக்கி தான் நம்ம ஓடிக்கொண்டு இருக்கிறோமோ தவிர, உடன்படிக்கை செய்த தேவனை நீங்க நோக்கி பார்க்கிறீங்களா? உடன்படிக்கை செய்த தகப்பனை நோக்கி நீங்க கண்ணீரோடு கூட நாள்தோறும் ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்களா? அவரை நோக்கி உண்மையாய் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா? இல்ல, இந்த காரியத்தெல்லாம் மறந்து போயாச்சு. ஆதியில் கொண்டிருந்த அன்பு இன்னைக்கு இல்ல. அதனாலதான் பிரச்சனையின் மேல பிரச்சனை, போராட்டத்தின் மேல போராட்டம், ஏதோ ஒரு காரியம் என்னை சுத்திலும் நடந்துட்டு இருக்குப்பான்னு நீங்க தான் கண்ணீர் வடிக்கிறீங்களோ தவிர, நான் உன்னை விட்டு விலகுவதே இல்லை என்று சொல்லுகிற தகப்பன், உன்னை நான் கைவிடுகிற தகப்பன் அல்ல என்று சொல்றாரு. உலக காரியத்துக்கு நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் யோசிச்சு பாருங்களேன். அதே முக்கியத்துவம் தேவனுக்கு கொடுக்குறீங்களா? அதே முக்கியத்துவம் ஜெபத்துக்கு கொடுக்குறீங்களா? அதே முக்கியத்துவம் ஆராதனைக்கு கொடுக்குறீங்களா? பேருக்கு மாத்திரம் கிறிஸ்தவன் என்று சொல்லிட்டு நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த பேருக்கு கிறிஸ்தவனா இருக்கிறோம் என்று சொன்னா அநேக உபத்திரவத்தை நம்ம சந்திச்சு தாங்க ஆகணும். அநேக போராட்டங்கள் நம்ம சந்திச்சு தான் ஆகணும். அநேக காரியங்கள், அநேக விதத்துல எதிர்ப்புகள், உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களே உங்களுக்கு எதிராக எழும்புவாங்க, உங்க கூட பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு விரோதமா எழும்புவாங்க. உன் வீட்டாரே உனக்கு சத்துருவாக எழும்புவதை நீங்க கண்களால் நீங்க பார்ப்பீங்க. ஏன் இந்த உபத்திரவம் வருது? ஏன் இந்த பாடு? நீங்க தேவனோடு கூட இல்லை, ஆனா தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவன் உடன்படிக்கை செய்த தகப்பன். அவர் ஒரு நாள் அந்த உடன்படிக்கை விட்டு விலகுகிற தகப்பன் அல்ல, விட்டு போகிறவரும் அல்ல. நீங்க ஒவ்வொரு நாளும் அதை அலட்சியப்படுத்திட்டு இருக்கீங்க. இந்த அலட்சியத்தின் நிமித்தமாதான் ஒவ்வொரு சம்பவங்களும் உங்களுக்கு நேரிடுகதை உங்களுடைய கண்கள்னால் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா தேவன் ஜீவனை மாத்திரம் எடுக்கல. ஜீவனை மாத்திரம் எடுக்கிறதுக்கு தேவன் சத்துருவுக்கு என்ன பண்ணலங்க? சத்துருவினுடைய கைக்கு ஒப்பு கொடுக்கல. எல்லா காரியம் சம்பவிக்கும். அவருடைய பிள்ளையா இருக்கிற நீங்க அவரோடு கூட ஒன்றி வாழும் பொழுது, சத்தியத்துல நிலை நிற்கும் பொழுது, அந்த வார்த்தையில கொஞ்சத்துல உண்மை உள்ளவனே, உன்னை நான் அநேகத்துல உன்னை நான் அதிபதியாய் மாற்றுவேன் என்று சொல்லுகிற தகப்பன். கொஞ்சத்துல மாத்திரம் உண்மையா இருங்க. அவர் ஆராதிப்பதுல உண்மையா இருங்க. அவரை தேடுகிற தேடுதல உண்மையா இருங்க. அவரோடு கூட பேசுகிற காரியத்துல உண்மையா இருங்க. அவரோடு கூட சஞ்சரிக்கிறதுல உண்மையா இருங்க. தேடு தேவனை நோக்கி பார்க்கிறதுல உண்மையா இருங்க. நீங்க உண்மையாய் அவரை தேடும் பொழுது நான் உனக்கு சமீபமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்.
உண்மையா இவரை நோக்கி பார்க்கும் பொழுது நான் உனக்கு அருகாமையில் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இதெல்லாம் அவர் பார்த்துட்டு சும்மா இருக்கிற தகப்பன் அல்ல. பலனுள்ளவன் ஆகிலும் பலனற்றவன் ஆகிலும் எனக்கு உதவிகள் செய்வது மிகவும் லேசான காரியம். அவருக்கு அது ரொம்ப லேசான காரியம், நமக்கு அது ரொம்ப பெரிய விஷயம். மலை போல இருக்கு, அவர் அதை பனி போல உருகச் செய்கிற தகப்பன். அவருடைய வார்த்தையில நீங்க உண்மையா இருக்கும் பொழுது தேவன் உங்களோடு கூட அவர் இடைப்படுகிறவராயிருக்கிறார். சத்தியத்துல உண்மையா இருங்க, அவர் வார்த்தையில உண்மையா இருங்க, அவர் தேடுறதுல உண்மையா இருங்க. ஆதியில கொண்டிருந்த அன்பை நீங்க இழந்துட்டீங்க. ஆதியில கொண்டிருந்த ஒரு ஒரு ஐக்கியம், ஜெப ஜீவியம் எல்லாம் உங்களை விட்டு போச்சு. எல்லாத்தையும் விட்டுட்டீங்க. இப்போ அவர் சமூகத்துல வந்து நிக்கிறீங்க, ஒண்ணுமே இல்லாம நிக்கிறீங்க, வெறுமையா வந்து நிக்கிறீங்க. எது நிமித்தமா? அவரை தேடுற தேடுதல் உங்களை விட்டு ரொம்ப கம்மியாயிடுச்சு, குறைஞ்சு போச்சு. இந்த வார்த்தையை விசுவாசிங்க, நம்பிங்க, வச்சு ஜெபிங்க. தேவன் உங்க மத்தியில பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.